ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நடந்த மார்னிங் விசித்ரா வைஸ் தினேஷ் ஃபைட் பற்றி, அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவோட ஒரு குறும்படம் வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ கமல் சார் வந்து அதை இன்னைக்கு போட்டிருக்காரா அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அது வந்து ரொம்ப ஃபன்னான ஒரு குறும்படம் அப்படிங்கிறது தான். ஸோ எவ்வளோலாம் வந்து பார்த்தீங்கன்னா உருட்ட முடியுமோ அவ்வளோ உருட்டு உருட்டுறானுங்க எல்லாருமே இந்த சீசனில் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ ஜென்யூனாக வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் அந்த ஆட்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதுவும் வந்து அர்ச்சனாவுடைய தவறுகள் அப்படிங்கிறது அவங்களே ஒத்துக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பின் பாயிண்ட் ஆகுது. இப்போ எப்படி நிக்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மறந்துடுவாங்க இந்த மேட்ரு, நம்ம வினுசா மேட்ரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதை ரெண்டு பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வேறு லெவல் சம்பவம். இன்னைக்கு காலையிலே ஒரு குறும்படத்தை வந்து போட்டு விட்டாங்க. என்ன அப்படின்னா, அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் வந்து பண்ணியிருப்பாங்க. நான் வந்து ஆறு சீசன் பார்த்துருக்கேன், இந்த பிக் பாஸை நான் வந்து கரைத்து குடித்திருக்கிறேன், கேமரா ஆங்கிள் முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து பேசினாங்க. அந்த மேடையிலும் வந்து பயன்படுத்தி நான் வந்து ஃப்ரீயாக போன வட்டம் ஃப்ரீயாக இருந்தால் என்னால் வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கல, என்ன போன வட்டம் பிஸியாக இருந்தேன், இந்த வட்டம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன், அதனால் வந்து பிக் பாஸும் கால் பண்ணாங்க. ஸோ நான் வந்து தேடி போகல, என் பக்கெட் லிஸ்ட்டு இல்லை, பட் அவங்களா கால் பண்ணனால தான் நான் வந்து வந்தேன், எனக்கு வந்து டைம் ஃப்ரீயாக இருந்துன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. இப்படி சொன்ன அர்ச்சனா நான் கூட நினச்சேன் சரி ஓகே ஜென்யூனாக தான் இருக்காங்க போல அப்படின்ட்டு. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு குறும்படம், அந்த கன்ஃபர்ஷன் ரூமில் அவங்க அழுதாங்க தெரியுமா ஒரு வட்டம் மொதல் வாரம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து கேட்குறாரு, அர்ச்சனா நீங்கள் தானே வந்து இந்த இந்த ஷோக்கு வரணும் வரணும்னு கால் பண்ணீங்க அடிக்கடி, ஆ அது மட்டும் இல்லை எத்தனை தடவை நீங்கள் எங்களுக்காக வந்து கால் பண்ணீங்க, ஒரு தடவை கிடையாது, எத்தனை தடவை கால் பண்ணீங்க, வந்தீங்கல்ல, இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கல்ல, அப்பயே நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல வெளியே போகிறேன் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லுவார். அப்போ அர்ச்சனா சொல்லுவாங்க, ஆமாம் பிக் பாஸ் நான் தான் கால் பண்ணேன் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு அப்படி அப்படின்ற மாதிரி. ஸோ எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்புக்கும் மக்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதும் எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். ஏன் உண்மையாக சொன்னால் என்ன, இப்போ பிக் பாஸ்க்கு ஏன் நான் கூப் நான் ட்ரை பண்ணி வந்தேன்னு சொல்கிறதுக்கு என்ன, அவங்களா வந்து கூப்பிட்டாங்க, அவங்களா காலில் விழுந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அநியாயமாக இல்லை. என்னமோ இவங்களை என்னமோ பெரிய ஒரு பிளேயர் மாதிரியும் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமான் கமான் அர்ச்சனா வந்தால் கிழிச்சு எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்ட மாதிரியும் இல்லை நீங்கள் இப்போ சித்தரிக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி எதுக்கு மக்களை வந்து முட்டாளாக்குறீங்கிறது என்னுடைய கேள்வி. ஸோ ஓப்பனாக சொல்லிட்டு போயிருங்க. அதே மாதிரி நிக்சன் மேட்டரில் மக்கள் மறந்துடுவாங்கன்னு சொன்ன அர்ச்சனா அதே மேட்டர் எடுத்துகிட்டு வந்தாங்க திருப்பி ஆ வெஞ்சன்ஸுக்கு. அப்போ வந்து வினுசா மேலே ஏதோ அக்கறையில் எடுத்துகிட்டு வராங்கன்னு பார்த்தா அது முழுக்க முழுக்க நான் வெஞ்சன்ஸ் தான் எடுத்துகிட்டு வரேன், அது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிட்டீங்க நிக்சன் பண்ண ஒரு தவறை. அது மட்டும் இல்லாமல் விசித்ரா மேட்டர்லையும் தினேஷ் வந்து சொன்னதை நான் வந்து தினேஷ் சொன்னால தான் சொன்னேன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு அடுத்த நாள் வந்து தினேஷ் கிட்ட வந்து இல்லை இல்லை நான் தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டீங்க. ஸோ ஏன் அது ஓப்பனாக சொல்கிறதுல என்ன பிரச்சனை, இல்லை அது வந்து ஏன் உருட்டிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. அர்ச்சனா இந்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுவது அப்படிங்கிறது ரெகுலர் ஆகிட்டு இருக்குது. ரெகுலராக ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டே இருக்காங்க. அது வந்து பார்ப்பதற்கு தவறாக இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விசித்ரா தினேஷோடைய ஃபைட்டு. ஸோ விசித்ரா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த எறும்பு இருக்குல்ல, அதில் வந்து வந்ததை எடுத்து அந்த எறும்பை தூக்கி போட்டிருக்காங்க. கூல் சுரேஷ் ஃப்ரிட்ஜிலேருந்து வந்துச்சு தெரியுமா, அதை இன்னும் கொஞ்சம் வாங்கியிருக்காங்க. ஏன்னா கம்மியாக தான் இருந்திருக்கு மாயாவோட இதில். அதை கீழேலாம் ஊற்றலை அவங்க, அதை சுகர் மேலே ஃப்ரிட்ஜில் இருக்க சுகரை எடுத்து அவங்க போட்டு கலக்கி குடிச்சிட்டாங்க. சரிங்களா? இப்போ என்ன சொன்னாங்க நிறைய பேர் அப்படின்னா, அவங்க பாருங்கள் டம்ளரில் கழுவி ஊற்றுறாங்க அப்படின்ட்டு. அது டம்ளர் கழுவுறது, சுகர் வந்து இன்னொரு டம்ளரில் தான் இருந்துச்சு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சுகர் இன்னொரு டம்ளரில் இருந்துச்சு. அந்த சுகரை எடுத்து வச்சு கூல் சுரேஷ் கொடுப்பாரு, இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கி அதுலேயும் போட்டு அவங்க வந்து குடிச்சிட்டாங்க. அவ்வளோதான். இதை ஓப்பனாக அட்மிட் பண்ணுறதுக்கு விசித்ராக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. அது கேட்க போகிறப்ப தினேஷ் வந்து உப்புமா வந்து செஞ்சு கொடுக்காம விட்டார் கொடுக்காம விட்டாருன்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. உடனே தினேஷ் என்ன பண்ணிட்டார், வகுந்துட்டார். அதை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க, அப்போ நீங்கள் தான் சக்கரை எடுத்து இதை சாப்பிட்டீங்க ஏதாவது கேட்டமானோடனே, நான் சக்கரை எடுக்கலைங்க, அது கீழே போட்டேன். கீழே போடுறது உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? ஒவ்வொருத்தவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சக்கரை அவங்க தான் பார்த்து போடணும், நீங்கள் எதுக்கு வந்து போடுறீங்க? இல்லைடா எறும்பு இருந்தால் நான் போட்டேன் அப்படின்றாங்க. எறும்பு இருந்தால் போட்டேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி பார்த்தா குப்பத்தொட்டில் போய் தேடி பார்க்குறாங்க, இல்லை. சரியா? இந்த விசித்ரா மதர் சுப்பீரியர் சொம்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை கழுவி ஊற்றிட்டாங்கன்றாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா கழுவி ஊற்றுனது வந்து வெறும் கிளாஸ் தான், சுகர் கிளாஸ் கிடையாது. மாயாவுடைய சுகரை இவங்க போட்டு தான் அதுக்கு மேலே கூல் சுரேஷ் ஃப்ரிட்ஜில் இருந்து வரதை தூக்கி போடுறாங்க. இந்த மாதிரி எச்சத்தனம் வந்து எதுக்கு விசித்ராவுக்கு அப்படிங்கிறது தான் எனக்கும் வந்து தோணுச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ ஆக மொத்தம் விசித்ரா அர்ச்சனா இவங்களுடைய அப்படியே கொஞ்சம் ஃபேஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே வெளியே வர ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ சொல்லுங்கள் அவங்களுடைய. Thank you guys, good bye.